இன்றைக்கி நம்ம பீட்ரூட் ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். நான் ஒரு பீட்ரூட் வந்துட்டு நான் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், வெறும் பீட்ரூட்டும் தண்ணி மட்டும்தான். இது நல்லா அரைச்சிட்டு அந்த ஃபில்டர் பண்ணக்கூடாது, அப்படியே அந்த பல்ப்போடு குடிக்கணும். இப்படி வாரத்துக்கு ஒரு 2 தடவை காலையில் குடிக்கணும். குடித்து பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாமே க்யூர் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பீட்ரூட் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ஃபில்டர் பண்ண வேணாம், அப்படியே அந்த பல்ப்போடு ஊற்றிக்கணும். இதை அப்படியே குடிக்கணும். இது வாரத்தில் 2 தடவை 2 தடவை மார்னிங் குடிக்கிறது ரொம்ப நல்லது. 2 தடவை குடிச்சிச்சின்னா ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் வராது.